அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முகநூலில் ஒரு பெயரிடப்படாத ஒரு பதிவு பார்த்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு நினச்சேன். நீங்கள் உங்கள் கையில் காஃபி கப்போட நிற்கிறீங்க. யாரோ வந்து உங்களை இடிச்சிடுறாங்க. உங்கள் கையில் இருந்த காஃபி கீழே கொட்டிடுது. நீங்கள் ஏன் காஃபியை கொட்டினீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்வோம்? கொஞ்சம் கூட யோசிக்காம, ஏன்னா அந்த ஆள் இடிச்சிட்டாரு அதனால தான் கொட்டிருச்சு அப்படின்னு பதில் சொல்லுவோம். இது நூற்றுக்கு நூறு தவறான பதில். நீங்கள் ஏன் காஃபி கொட்டுனீங்கன்னா, உங்கள் கப்பில் காஃபி இருந்துச்சு, இதே டீ இருந்திருந்தா டீ கொட்டி இருக்கும். உங்கள் கையில் இருக்கிற கோப்பையில் என்ன இருக்குதோ அதுதான் கீழே கொட்டும். அதே போல தான் வாழ்க்கையோட ஓட்டத்தில் திடீர்னு நாம் உணரக்கூடிய அதிர்வுகளால் என்ன நடக்கும்? நமக்குள்ள என்ன இருக்குதோ அது வெளியே வரும். நமக்கு நாமே கேட்டு பார்ப்போம், என்னோட கோப்பையில் என்ன இருக்கிறது? வாழ்க்கை கடினமானதா மாறும்போது என்கிட்ட இருந்து என்ன வெளிப்படுது? மகிழ்ச்சியா, அமைதியா, நன்றி உணர்வா, இல்ல பணிவா, அடக்கமா? அதுவும் இல்லையா? கோபமா, வெறுப்பா, குற்ற உணர்வா, இல்ல ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய மனநிலையா? வாழ்க்கை நம்ம கிட்ட தரக்கூடிய கோப்பையில எதை நிரப்பணும்னு நாம தான் முடிவு செய்யணும். ஒவ்வொரு நாளையும் நம்மிடம் இருக்கும் கோப்பையை நன்றி உணர்வாலும், மன்னிக்கும் மனநிலையாலும், மகிழ்ச்சியாலும், நேர்மறையான வாக்குறுதிகளாலும், தோல்விகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய உறுதியான நிலைகளாலும், கருணையாலும், ஒரு மென்மையான மனதாலும், பிறருக்கு அன்பை பொழியக்கூடிய உயர் சிந்தனையாலும் நம்மோட கோப்பையை நிரப்புனா ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும் வாழ்க்கை. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.